ஹலோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா sololeveling chapter 89 வந்து பார்க்க போகிறோம். 88ல் வந்து jinwoo வந்து அவங்க அம்மாவை பார்க்க போகும்போது ரெண்டு எஸ் ரேங்க் கண்ட்ருக்குள்ளே வந்து பீதியை கிளப்பிட்டு போயிருப்பார் இல்லையா? இந்த உலகத்தில் வந்து அவருடைய பவர்ஸ் வந்து லெவலப் ஆனதுக்கப்புறம் காமிச்சிருக்க மாட்டார். ஸோ அதில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா பெக்கும் அப்புறம் வந்து எஸ் ரேங்க் ஹீலரு மிங் பியாங் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெக்குக்கு வந்து ஒரு மைண்ட் வாய்ஸ் இருக்குது. மின் யாங் தான் வந்து ஃபஸ்ட்டு எஸ் ரேங்க் ஹண்ட்ரு, கை கால் நல்லா இருக்கும்போதே வந்து ரிட்டையர் ஆனது. மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கை இழந்து இல்லை கால் இழந்து தான் வந்து ரிட்டையர் ஆகிருப்பாங்க. பட் இவர் மட்டும்தான் வந்து எல்லாம் இன்டாக்டோட ரிட்டையர் ஆயிருக்காருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து மின் பியாங் வந்து நம்ம பெக்கை பார்த்துட்டு நீ அங்கெல்லாம் ரைடுக்கெலாம் போகாத, அங்கே இருந்து எத்தனை பேரை நம்ம இழந்தோன்னு சொல்லி பெக்கை வந்து இருக்க சொல்லி கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். பட் பெக்கோடைய மைண்டு என்னென்னா வந்து ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இறந்து போனாங்களே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா பழி வாங்கிறதுக்காக நான் போய் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெக் வந்து தீர்மானமாக இருக்கிறாரு. ஸோ மின் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெஃப்யூஸ் பண்ணிடுறான். நீ வந்து என்ன இந்த ரைடுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக என்னை கூட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்னா அந்த எண்ணத்தை வந்து அழிச்சிரு, நான் வரமாட்டேன்னும் போது பெக் சொல்கிறான், இல்லை இல்லை நான் ஜஸ்ட்டு வந்து கடைசியாக போகும்போது குட் பை சொல்லிட்டு போகலாம், ப்ளஸ் வந்து நீ என்னோடய ஃப்ரெண்டு முன்னால் ரைடில் வந்து மீதி இருக்கிறது நீ மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்ககிட்ட வந்து பேசுறதுக்காக வந்தேன்னும் போது எங்கள் மின்னுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, சே என்னால் வந்து போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து மின் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது அவனுடைய ஆசையை சொல்கிறான். இவன் என்ன பண்ண போகிறான்னா இப்போ வந்து டீச்சர் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கானா, ஸோ அதை கிளியர் பண்ணிட்டான்னா வந்து நார்மல் மனுஷங்க மாதிரி வந்து இவன் வந்து டீச்சிங் தொழிலுக்காக போயிடுவேன் அப்படின்ட்டு தான் இவனுடைய ஆசை போல். எதுக்காக டீச்சிங் தொழில்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கொல்றது வந்து பிடிக்கிறது இல்லையா, அது என்னதான் இருந்து மான்ஸ்டராக இருந்தாலுமே இவர் கையில் வந்து ரத்தக்கரை படுறது வந்து இவருக்கு பிடிக்கல போல். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா சீன் வந்து கட் ஆகுது. நம்ம ஹீரோவுமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்துறாரு. ஸோ நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து திரும்ப போக முடியாது, இதுதான் வந்து கடைசி சான்ஸு, இந்த சிஸ்டம் வந்து நான் நம்பி தான் ஆகணும், இது வந்து பார்த்திங்கன்னா பல முறை வந்து எனக்கு நல்லது தான் பண்ணிக்குது, மிராக்கிள் பண்ணியிருக்குதுன்றனால இந்த சிஸ்டம் தான் இவர் வந்து நம்புறாப்புல. இவர் ஹீ ரேங்காக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ எஸ் ரேங்காக கொண்டு வந்து விட்டுருக்குது. அதனால் வந்து ஒன்ஸ் மோர் இந்த சிஸ்டம் வந்து நம்புறதுல வந்து எந்த ஒரு தப்பும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஸோ அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி விட்டு ஹீல் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இதில் வந்து ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் வருது. இப்போ அவங்க அம்மா கழுத்தில் ஸ்கார் மாதிரி இருக்குது, ஏதோ வந்து தீனால பட்ட வடு மாதிரி இருக்குது. அந்த வடு என்னென்னா சின்ன வயசில் நம்ம ஹீரோ தான் அது மிஸ்டேக் பண்ணி சுட தண்ணி ஊற்றிடுவாரா போல், அந்த மிஸ்டேக் தான் அதை பற்றி வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து மெடிசன் கொடுத்துட்டு எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு அவர் பாடு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. பட் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. பட் ஆனால் ஹெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே சாப்பிடாம சுருங்கி போயிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த சுருக்கம்லாம் வந்து போயிருக்குது. ஸோ நம்ம ஹீரோ வந்து சரி ரைட்டாக இது ஒர்க் ஆகல போல் அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு வாய்ஸ் கேக்குது, யாருன்னு பார்த்தா அவங்க அம்மா எழுந்துடுறாங்க. நம்ம ஹீரோக்கு வந்து சரியான ஆச்சரியம். ஸோ கிட்டத்தட்ட வந்து 4 வருஷமாக வந்து கோமாவில் இருந்து இந்த இட்டர்னல் ஸ்லம்பர்லேருந்து வெளியே வந்ததுனால ஃபஸ்ட் டைம் வந்து 4 வருஷம் கழித்து அவங்க அம்மா வந்து பார்க்கறதுனால நம்ம ஜின்னுக்குமே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ அவன் சோகத்தில் மூழ்கி கிடக்கிறாப்புல சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ இந்த ஹாப்பி எண்டிங்கோட இங்கேயே வந்து இந்த சாப்டர் வந்து முடியுது. நான் சாப்டரே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பெக்கோடைய சோக கதை ப்ளஸ் வந்து இப்போது அவங்க அம்மா வந்து எழுந்துட்டாங்க, அவங்க அம்மாவுடைய சோக கதை. ஸோ இது ரெண்டுமே தான் இந்த சாப்டர் ஃபுல்லாகவே. ஹே கைஸ், நம்ம வந்து இப்போ உடனே chapter90யுமே வந்து பார்த்துடலாம். ஸோ ஏன்னா வந்து chapter89 வந்து ஷார்ட்டாக முடிஞ்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. மேக்ஸிமம் 4 நிமிஷமோ இல்லை 3 நிமிஷமோ தான் வரும். ஸோ அதனால் வந்து இந்த இதுலேயே வந்து இன்னொரு எபிசோடும் வந்து பார்த்துருவோம். ஸோ chapter90ல் வந்து பார்த்திங்கன்னா எஸ் அவங்க அம்மா எழுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் இங்கே டாக்டருமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டு வந்து வே போயிட்டாரு. வந்து அந்த சீஃப் டாக்டர் போல் அந்த ஹாஸ்பிட்டலில் இது மாதிரி ஒரு பேஷண்ட் வந்து இன்டர்னல் சம்பர்லேருந்து எழுந்துட்டாங்க சார், அதாவது ஷார்ட்டாக சொல்கிறேன் கோமாலேருந்து எழுந்துட்டாங்க சார்னும்போது, என்னது கோமாலேருந்து எழுந்துட்டாங்களா, இது அதிசயமாக இருக்குது, அவங்க 4 வருஷமாக அந்த கோமாவில் இருந்ததுனால அவங்களால நடக்க முடியாது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகிறாங்க சார், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கிறாங்க, எப்படி மற்ற மனுஷங்களாம் வந்து நடப்பாங்களோ செய்வாங்களோ அது மாதிரி தான் சார் இருக்காங்க. ஏன்னா வந்து சாப்பிடாம இருந்தால் நம்ம ஸ்கின்லாம் அப்படியே தோல்லாம் ஒழுகி போயிடும். 4 வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தால் நம்ம எலும்பு முட்டி எதுவுமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆகாது இல்லையா. நம்ம ஹீரோ வாட்டர் ஆஃப் லைஃப்பை வச்சு தான் ஹீல் பண்ணியிருப்போம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து கெயின் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டாக்டருக்கு ஒரே கன்ஃபியூஸ், என்னென்னா அது 4 வருஷமாக ஒரு பேஷண்ட் வந்து படுத்த படுக்கையாக இருந்திருக்காங்க, நார்மலாக இருந்து ஏதோ நார்மல் பேஷண்ட் மாதிரி நடக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இவங்களை வந்து அனுப்பக்கூடாது, நம்ம ஸ்டடி பண்ணணும் அப்படின்னும் போது சீஃப் டாக்டர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இது மாதிரி வந்து பேஷண்ட்டை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணாதீங்க, நம்ம வந்து அவங்கள வந்து ஸ்டடி பண்ணுவோம் வந்து. சார் இல்லை சார், அவங்க வந்து ஆர்டினரி பேஷண்ட் கிடையாது, அந்த பேஷண்ட்டோடைய கார்டியன் யார் தெரியுமா சார்னு சொல்லிட்டு, யார் இப்போ அந்த பேஷண்ட்டோடைய கார்டியன்னும் போது sungjinwoo பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார், ஜின்னுவா அந்த 10th S rank hunter sir, அவர் தான் வந்து அவருடைய கார்டியன், அவங்க அம்மா தான் சார் இவங்க இப்போ கூப்பிட்டு போக போகிறாரு, அதனால் வந்து நிற்க வைக்க முடியாதுன்னும்போது சீஃப் வந்து அப்படியே வேர்த்து விடுத்துருவோம். ஏன்னா எஸ் ரேங்க் ஹண்டர்ன்றனால இவர் போய் சொல்லி பேஷண்ட்டை ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வைக்க முடியாதுன்றனால சரி பேஷண்ட் நல்லா இருந்தாங்கன்னா அமுச்சு விட்ருங்க, டிஸ்சார்ஜ் பண்ணுறேங்க அப்படின்னுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தங்கச்சி வந்து அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு ஒரே வந்து அழுகாட்சியாக தான் பாருக்குது. நம்ம எதுவுமே வந்து கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பின்னாடி வராப்புல. என்னென்னா ஒரு ஹண்டராக இருப்பார் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பழகவும் முடியாது. ஸோ இப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து அவரால் வந்து சொல்லவும் முடியாது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி தாண்டி போயிட்டார். ஸோ அந்த கரைக்கு போயிட்டாருன்னு வச்சுப்போம்லே நம்ம. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம ஹீரோ வந்து நார்மல் வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹண்டர், அதுவுமே எஸ் ரேங்க் ஹண்டர். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தயக்கத்தோடய வெளியே வந்துடுறாப்புல. வெளியே வந்துட்டு பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த டீமன் கேன்சல் பண்ணதுனால ஃபோன் வந்து அவர் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணலன்னு சொல்லி எடுத்து பார்க்குறாரு. நிறைய பேர் எக்கச்சக்கமாக கால் பண்ணியிருக்காங்க போல். பட் இவர் எதுவுமே திரும்ப கால் பண்ணல. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட்னா அவங்க மறுபடியும் கால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அப்போ தான் ஒரு ஆர்டிக்கல் வந்து பார்க்குறாரு. நம்ம ஹீரோ வந்து டிராகன் எடுத்து போயிருப்பார் இல்லையா, அதையும் அவனும் ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போட்டான். அதுதான் வந்து டாப்பிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஏன்பா பேசிக்கிட்டு இருக்காங்க டாப்பிக்கான்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு வந்து கடுப்பாகுது. அந்த நேரம் ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா கோகுன் அசோசியேஷன் ஹெட்டு தான் வந்து கால் பண்ணியிருக்காப்புல. ஸோ கால் பண்ணிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து விஷயம் தெரியுமா, அதை பற்றி தான் வந்து பேசணும் போது நம்ம ஹீரோ வந்து எதுவுமே தெரியாமல் இத்தனை நாளாக ஃபோன் பார்க்கல, இவர் வந்து அந்த டிராகன் விஷயத்தை தான் வந்து பற்றி பேசுகிறாரு. கைசல் விஷயமா சார், நான் இதுக்கப்புறம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறேன்னும் போதே நீ எதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி அவர் கேட்க, இல்லை சார் இவருக்கு வந்து இந்த விஷயம் தெரில போல், இவர் வேறு ஏதோ விஷயத்துக்கு அது பேசுறதுக்காக வர்றாரு, நீங்கள் சொல்லுங்கள் சார் என்ன விஷயம்னு சொல்லி அவர் கேட்க, அப்போ தான் வந்து நம்ம கோ சொல்கிறப்பல இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் நியூஸ் வந்து பார்க்கல, அதனால் வந்து நான் டேரெக்டாகவே வந்து சொல்கிறேன், நான் வரட்டுமான போது இல்லை இல்லை சார் நானே வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு வரேன்னும் போது ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து இந்த விஷயத்தெலாம் வந்து பேசிகிட்டு இருக்கப்பல என்னென்னா ஜிஜு ஐலாண்டுக்கு போயிட்டு நம்ம அந்த ஐலாண்டை வந்து திரும்ப எடுக்க போகிறோம், மீட் எடுக்க போகிறோம், அந்த எறும்புங்களை வந்து கொண்டுட்டு, அதனால் வந்து நீ எங்கள் கூட வந்து சண்டை போடுவியா, கூட சேர்வியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கு வந்து நம்ம கோ வந்து ஆஃபர் பண்ணுறாப்புல. ஸோ இப்போ ஹீரோடைய மைண்ட் வாய்ஸ் என்ன வருதுன்னா, யூஸ்வலாக வந்து எந்த ஒரு கேட்டாக இருந்தாலுமே நம்ம ஹீரோ வந்து போயிட்டு சண்டை போடுறதுக்கு வந்து தயாராக இருப்பார். ஆனால் வந்து இப்போ அவங்க அம்மா வந்து எழுந்ததுனால அவங்க அம்மா கூட கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபீலிங் வருது, நம்ம ஹீரோ வந்து பவர் லெவலை வந்து சென்ஸ் பண்ணுறாரு. ஏன்னா இந்த மேஜிக் லெவல் வேறு லெவலில் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லி நம்ம கோ கேட்க, இல்லை ஏதோ ஒரு மேஜிக் சென்ஸ் வந்து நான் பண்ணுறேன்ற போது கோ சொல்கிறாரு, எஸ் நம்ம எஸ் ரேங்க் கண்டெல்லாம் வந்து வார்ம் அப்பில் வந்து ஈடுபடுறாங்க, இந்த டிஸ்டன்ஸ்லேயே வந்து நீ சென்ஸ் பண்ணிட்ட பாராட்டுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னது வார்ம் அப்பா அப்படின்னா போது நம்ம ஜப்பான் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க, அவங்க எஸ் ரேங்க் ஹண்டரோட வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைடுக்கு வந்து நம்ம கூட வந்து கலந்துக்கிறாங்க, அதனால் வந்து மற்ற நம்ம எஸ் ரேங்க் ஹண்டர்ஸ் எல்லாமே வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஜிம்மில் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து மெயினாக கோ டு ரியோஜியா அந்த ஜப்பானுடைய கிரேட்டஸ்ட் ஹண்டருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறான்னா ஆமாம் அவனுமே தான் வரானும் போது நம்ம ஹீரோக்கு ஒரு க்யூரியாசிட்டி வந்துருச்சு. ஸோ இது வந்து நீ வந்து பார்க்க வரியா அப்படின்னு சொல்லிட்டு கோ நம்ம ஹீரோக்கு வந்து ஆஃபர் பண்ணால் ஹீரோவுமே வந்து க்யூரியாசிட்டி ஆல்ரெடி பீக் ஆயிருக்கும் இல்லையா, ஸோ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து ஜிம்முக்காக போகிறாங்க. அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பெக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸில் இன்னொருத்தர் எடுத்து வந்து ஜஸ்ட் ஒரு மார்க் பேடல் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காப்புல. பெக்கு தான் இங்கே வந்து தோக்குற மாதிரி இருக்குது. எதிர் டீம் வந்து ஆல்ரெடி கராத்தேவா, ஸோ கராத்தே கற்று வச்சுருப்பான் போகிற ஈஸியாக வந்து பவரை யூஸ் பண்ணி நம்ம பெக்கை வந்து பார்த்திங்கன்னா தோக்கடிக்கிறான். ஸோ அவன் வந்து பார்த்திங்கன்னா பெக் நீ வந்து ஒரு கோச்சாக இருந்துட்டு நீ வந்து தோக்கலாமான்னும் போது நான்லாம் ஒரு கோச் இல்லைப்பா, நான் ஒரு சாதாரண வந்து எஸ் ரேங்க் கண்ட்ரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜின்னும் அப்புறம் கோவும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஜின்னு வந்து சொல்கிறப்பல என்ன பெக் வந்து தோக்குற மாதிரி தெரியுதே அப்படின்ட்டு சைடில் வந்து ஒரு வாய்ஸ் வருது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, எஸ் வந்து பெக் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வந்து சண்டை போட்டோன்னா எதிர்க்கலாம் இருக்கான் இல்லையா அம்மா, அவனால் வந்து பார்த்திங்கன்னா நிற்க கூட முடியாது, அவனை வந்து தோற்றுருவான், அதனால தான் வந்து ஃபுல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா நம்ம சோய் தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சோயுமே இங்கே வந்து மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிறாப்புல. அந்த கராத்தே ட்ரெஸ்ஸில் இருக்கான் இல்லையா, அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா மா டாங் ஊவா. அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேம் கில்டுன்னு ஒரு கில்டு இருக்குது. நான் இங்கே சொல்கிற பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனிமேல வந்து மாறுது கைஸ், அதனால் வந்து இங்கே எதனா ஒரு பேர் வந்து மாறிச்சுன்னா அது ஸோ இங்கே இருக்கு நான் சொல்கிற பேர் வந்து அனிமேல வந்து மாறிச்சுன்னா அது என்னுடைய பொறுப்பு இல்லை கைஸ், அது வந்து அனிமேட்டருடைய பொறுப்பு தான். ஸோ அதனால் இந்த ஒரு வார்னிங் டிஸ்க்ளைமர் இங்கேயே கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டஸ்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா manga ல வந்து டஸ்க்குன்னு பேர் வச்சுருந்தாங்க, அந்த அனிமேல வந்து பார்த்திங்கன்னா ஃபேங்கோ ஏதோ வந்து பேர் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இங்கேயே சொல்லிக்கிறேன். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா பிளேடு கில்டுன்னு வந்து அனிமேல இருந்துச்சு, அது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஸ்வாடு கில்டுன்னு சொல்லிட்டு அனிமேல வந்து இருந்துச்சு. ஸோ மாறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க கைஸ். நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு சின்ன டவுட் ஆயிடுது. நம்ம ஷோவை பார்த்து கேட்குறாரு, எதுக்காக வந்து மா எஸ் ரேங்க் கண்ட்ரு தானே ஃபுல் ஃபோர்ஸில் வந்து சண்டை போட வேண்டியது தானே, எதுக்கு வந்து பெக் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வந்து சண்டை போடாமல் இருக்கிறாருன்னும் போது சோ சொல்கிறாப்புல, ஃபுல் ஃபோர்ஸில் வந்து சண்டை போட்டான்னா உருமாறிடுவான், மற்ற ஹண்டர்ஸ்லாம் வந்து ஆடியன்ஸாக வந்து வேடிக்கை பார்க்குறாங்களா, அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டு பொசிஷனில் கொண்டு வந்து நிறுத்திடும், பயம் பொறுத்தோம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோக்கு இப்போ தான் வந்து புரியுது, எஸ் பெக் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆவாப்பில் ஒரு ஏதோ ஒரு அனிமல் மாதிரி வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறப்பல அதுதான் அவருடைய பவர். ஸோ அதனால் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வந்து அவரால் சண்டை போட முடியாதுன்றனால தான் இங்கே வந்து இது எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன S rank hunters, I mean மற்ற ஹண்டர்ஸ் எல்லாமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ லைனாக வந்து நான் இதை ரன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க கைஸ். ஓகே கைஸ், ஸோ இங்கே வந்து இந்த எபிசோடு வந்து முடியுது. ஸோ அடுத்த எபிசோடு வந்து நான் ஈவினிங் போடுறேன் கைஸ். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே மெர்ஜ் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்கே வந்துடும். Thank you.